வணக்கம். நம்ம வாழ்க்கையில சில சமயம் நடக்கிற ஒரு சின்ன தப்பு கூட நாள் பூரா மனச அழுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா? திடீர்னு ஒரு பிரச்சனை வந்தா நம்ம எதிர்காலமே என்ன ஆகுமோன்னு ஒரு பயம் வந்துரும். அப்படி நீங்க உணர்ந்திருந்தா இந்த பதிவு உங்களுக்கானதுதான். வாங்க, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு சின்ன வரி நம்ம பார்வையே எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம். ஆமா, சில நேரங்கள்ல ஒரு சின்ன சர்க்கிள் கூட மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரமா மாறிடும். ஐயையோ, இப்படி ஆயிடுச்சேன்னு நாம திரும்ப திரும்ப அதையே யோசிப்போம். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த உணர்வு நமக்கு மட்டும் வர்றதில்ல, இது ஒரு உலகளாவிய கவலை. நம்ம முதல் பகுதி ஒரு உலகளாவிய கவலை. ஆமாங்க, இந்த மனப்போராட்டம் உங்களுக்கோ எனக்கோ மட்டும் சொந்தமானது இல்ல, இது மனிதர்களோட இயல்பு. ஆனா ஏன் நாம இப்படி உணர்றோம்? அதுக்கு காரணம் பெரும்பாலும் நம்ம எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுறோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். நம்ம மனசுக்குள்ள அது ஒரு பெரிய பூதமா மாறி நம்மள பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். சரி, பகுதி இரண்டு, ஞானியின் அறிவுரை. இந்த மனச்சுமையிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி இருக்கா? நிச்சயமா இருக்கு. வாங்க, ஒரு ஞானி இதுக்கு என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். ஒரு இளையன் மனசுல ஏகப்பட்ட குழப்பத்தோடையும் பயத்தோடையும் ஒரு ஞானி கிட்ட போறான். சுவாமி, எந்த ஒரு முடிவையும் என்னால தைரியமா எடுக்க முடியல, எது செஞ்சாலும் தப்பா போயிடுமோன்னு பயமா இருக்கு. ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அதுல இருந்து மீண்டு வர முடியாம தவிக்கிறேன் அப்படின்னு தன்னோட மனசுல இருந்த பாரத்தை எல்லாம் இறக்கி வைக்கிறான். அந்த இளைஞன் சொல்றதெல்லாம் அந்த ஞானி ரொம்ப பொறுமையா கேட்டாரு. அவனோட பிரச்சனை என்னன்னு அவருக்கு நல்லாவே புரிஞ்சுது. அவர் இதுக்கு பெரிய பெரிய தத்துவம் எல்லாம் சொல்லல, ரொம்ப எளிமையா வாழ்க்கை முழுக்க கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சொன்னாரு. அப்படி என்னவா இருக்கும் அந்த சக்தி வாய்ந்த மந்திரம்? அது ஒன்னும் பெரிய விளக்கமோ இல்ல கடினமான பயிற்சியோ கிடையாது. அது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வரிதான். அந்த மந்திரம், நடப்பது எல்லாம் நன்மைக்கே. இந்த வார்த்தைகளோட உண்மையான அர்த்தத்தையும் அதோட சக்தியையும் புரிய வைக்கிறக்காக அந்த ஞானி ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. பகுதி மூன்று, முதியவரின் கதை. வாங்க, நம்பிக்கைங்கிற விஷயத்தோட சக்தியை ரொம்ப அழகா விளக்குற இந்த கதைக்குள்ள நாமளும் பயணம் செய்யலாம். ஒரு சின்ன கிராமத்துல ஒரு வயசானவரும் அவரோட மகனும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு மதிப்புள்ள சொத்துன்னா அது ஒரு குதிரை மட்டும்தான். அந்த ஒரு குதிரைய வச்சுதான் அவங்களோட வாழ்க்கையே போயிட்டு இருந்துச்சு. இந்த கதையோட முக்கியமான திருப்பங்கள் இதுதான். முதல்ல குதிரை காணாம போகுது, அப்புறம் அதுவே திரும்பி வருது, மகனுக்கு ஒரு விபத்து நடக்குது, கடைசியா நாட்டுல போர் வருது. ஒண்ணுக்கொன்னும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியிற இந்த நிகழ்வுகள் எப்படி ஒரே நேர்கோட்ல இணையுதுன்னு பாருங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த பெரியவரோட குதிரை காணாம போயிடுச்சு. இந்த விஷயம் தெரிஞ்ச ஊர் ஜனங்கள்லாம் அவர்கிட்ட வந்து, ஐயா, உங்களுக்கு இப்படி ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் வந்துடுச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
ஆனா அந்த பெரியவர் கொஞ்சம் கூட கவலைப்படாம ரொம்ப அமைதியா சொன்னாரு, நடப்பது எல்லாம் நன்மைக்கே. அவரோட இந்த பதிலை கேட்ட கிராம மக்களுக்கு ஒண்ணுமே புரியல. பகுதி நான்கு, அதிர்ஷ்டத்தின் மாற்றமா? இப்போ கதையில ஒரு திருப்பம் வருது. அந்த பெரியவரோட நம்பிக்கை உண்மையிலேயே பளிச்சுதா இல்ல அது சும்மா ஒரு பேச்சான்னு பார்க்கலாம். கொஞ்ச நாள் கழிச்சு காணாம போன அந்த குதிரை திரும்பி வந்துச்சு. ஆனா அது மட்டும் தனியா வரல, கூடவே ஒரு காட்டு குதிரையும் கூட்டிட்டு வந்துச்சு. இத பார்த்த ஊர் மக்கள், நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க அப்படின்னு அவரை கொண்டாடுனாங்க. அப்பவும் அந்த பெரியவர் கொஞ்சம் கூட அலட்டிக்காம ரொம்ப சாதாரணமா சொன்னாரு, இது நல்லதா கெட்டதான்னு காலம்தான் சொல்லணும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாருங்க, நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, அவரோட மனநிலை கொஞ்சம் கூட மாறல. அந்த புதுசா வந்த காட்டுக்குதிரைய அடக்க முயற்சி பண்ணும்போது அந்த பெரியவரோட மகன் கீழே விழுந்து அவனோட காலை உடைச்சிக்கிட்டான். உடனே கிராம மக்கள் எல்லாம் ஓடி வந்து, ஐயோ என்ன ஒரு பேரழிவு நடந்துருச்சே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த பெரியவர் அப்பவும் தன்னோட நம்பிக்கையில ரொம்ப உறுதியா இருந்தாரு. கவலைப்படாதீங்க, இதுவும் நன்மைக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. வாழ்க்கையோட ஓட்டத்து மேல அவர் எவ்வளவு ஆழமான நம்பிக்கை வச்சிருந்தாருன்னு இது காட்டுது இல்லையா? பகுதி ஐந்து, உண்மையான ஆசீர்வாதம். இதுவரைக்கும் நடந்தது எல்லாமே வெறும் சம்பவங்கள் தான். ஆனா அது எல்லாத்தோட உண்மையான அர்த்தம் இனிதான் நமக்கு புரிய போகுது. கொஞ்ச நாள்ல அந்த நாட்டுல ஒரு பெரிய போர் மூண்டுச்சு. ராஜாவோட ராணுவம் அந்த கிராமத்துக்கு வந்து அங்கிருந்த ஆரோக்கியமான திடகாத்திரமான இளைஞர்கள் எல்லாரையும் கட்டாயப்படுத்தி போருக்காக கூட்டிட்டு போனாங்க. இப்ப புரியுதா அந்த பெரியவரோட ஞானம்? அந்த ஊரே துரதிர்ஷ்டம்னு சொன்ன அந்த மகனோட உடைந்த கால் தான் அவனோட உயிரையே காப்பாத்துச்சு. அந்த விபத்து ஒரு பேரழிவு இல்ல, அது ஒரு மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம். பகுதி ஆறு, நம்பிக்கையின் ஞானம். சரி, இந்த கதை மூலமா நாம என்ன கத்துக்கிறோம்? அந்த முதியவரோட பார்வை நமக்கு என்ன சொல்லித் தருது? இதோட சாராம்சம் ரொம்ப எளிமையானது. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே இது நல்லது இது கெட்டதுன்னு முத்திர குத்தாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு வலிக்கிற ஒரு விஷயம் நாளைக்கே உங்களை பாதுகாக்கிற ஒரு கவசமா கூட மாறலாம். வாழ்க்கையோட ஓட்டத்தை மேல நம்பிக்கை வச்சா பயம் தானா குறைஞ்சிடும். அந்த நம்பிக்கை நமக்கு தைரியத்தை கொடுக்கும். தைரியம் இருந்தா வெற்றி நிச்சயம். இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் இப்ப நீங்க உங்களையே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு துரதிருஷ்டமா தெரியற எந்த விஷயம் நாளைக்கு ஒரு மறைக்கப்பட்ட ஆசீர்வாதமா இருக்க வாய்ப்பு இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.